நிறை அதாவது எடை. Mass means weight, measurement.
குழந்தைகளே, இப்போது
நிறை அதாவது எடை
பற்றிய சில தகவல்களை அறிந்து கொள்வோம்.
நாம் ஒரு கடைக்கு செல்லும்போது அங்கு அளவைகள் மற்றும் பல்வேறு வகையான எடைக்கற்களை பார்த்திருப்போம்.
நாம் கடைக்காரரிடம் 1 கிலோ சர்க்கரை கேட்டால் கடைக்காரர் 1 கிலோ அளவுள்ள எடைக்கல்லை ஒரு புறம் வைத்து சர்க்கரையை மறுபுறம் இட்டு எடை போடுவதை பார்த்திருப்போம். எனவே கிலோகிராம் என்பது ஒரு பொருளின் எடையை அளவிடும் அலகு ஆகும். ராகுல் மற்றும் அவரது தாயின் உரையாடலில் இருந்து இதை புரிந்து கொள்வோம். ராகுலின் தாயார் அவனிடம் மளிகை சாமான் பட்டியலை கொடுத்து அவற்றை கடையில் வாங்கி வர சொல்கிறார்.
அம்மா, கிலோ என்றால் கிலோகிராம் என்ற அர்த்தமா?
ஆம், ஒரு கிலோகிராம் என்பது கேஜி என சுருக்கமாக குறிப்பிடப்படுகிறது.
அம்மா, கிராம் என்றால் என்ன?
மகனே, கிராம் என்பது கிலோகிராம் அளவை விட சிறிய அலகு ஆகும். நாம் பெரிய அளவில் வாங்கும் பொருட்கள் கிலோகிராமில் அளவிடப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக அரிசி, சர்க்கரை, பயறு, ரவை. மேலும் நாம் சிறிய அளவில் வாங்கும் மற்ற பொருட்கள் அனைத்தும் கிராம் அளவில் அளவிடப்படுகின்றன. ஏலக்காய், கிராம்பு மற்றும் மசாலா பொருட்கள் ஆகியன இதற்கான ஒரு சில எடுத்துக்காட்டுகள். கடைக்காரர் பல்வேறு பொருட்களை எடை போடுவதற்கு பல்வேறு எடைக்கற்களை பயன்படுத்துகிறார். எனவே இப்போது அரை கிலோகிராம் ரவை கொடுக்கும்போது எந்த எடைக்கல்லை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்.
ஒரு கிலோகிராம் என்பது 1000 கிராமுக்கு சமம். அதில் பாதி 500 கிராமுக்கு சமம். எனவே 500 கிராம் எடைக்கல்லை பயன்படுத்த வேண்டும்.
சரியாகச் சொன்னாய். எனக்கு கால் கிலோகிராம் தேயிலை வேண்டுமென்றால் அதற்கு கடைக்காரர் எந்த எடைக்கல்லை பயன்படுத்துவார்?
அம்மா, கால் கிலோகிராம் என்பது அரை கிலோகிராமில் பாதியாகும். 500 கிராம் என்பதில் பாதி 250 கிராம் ஆகும். இதன் விளைவாக அவர் ஒரு 200 கிராம் எடைக்கல் மற்றும் ஒரு 50 கிராம் எடைக்கல்லை பயன்படுத்த வேண்டும். அம்மா, இதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் 10 கிராம் அல்லது 20 கிராம் எடையுள்ள ஒரு பொருள் எனக்கு வேண்டுமானால் கடைக்காரர் எந்த எடைக்கல்லை பயன்படுத்துவார்?
இது சிறந்த கேள்வி. 1 கிலோகிராம், 500 கிராம், 250 கிராம் எடைக்கற்கள் இருப்பதைப் போலவே கடைக்காரரிடம் 10 கிராம், 20 கிராம் எடைக்கற்களும் உள்ளன. இவற்றை பயன்படுத்தி அவர் இத்தகைய பொருட்களை எளிதில் எடை போட முடியும்.